அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் கைகளிலே பணம் தங்குவதில்லை, நான் பண கஷ்டப்படுகிறேன், என் இல்லங்களிலே செல்வ நிலையே இல்லை அப்படின்னு பணத்தால் துன்பப்படுகின்ற அத்தனை தனுசு ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவு ஒரு பெரிய பேருதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தனுசு ராசியில் பிறந்து பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த சகோதரன் சகோதரியே, மாணவ மாணவியனே, யார் வேணாலும் இந்த எளிய முறையை செய்யலாம். அப்போது எனக்கு பண கஷ்டம் தீர்வதற்கு வழிபாட்டு முறைகளிலே, பரிகார முறைகளிலே எளிமையான முறைகள் இருக்கிறதா? அந்த வகையிலேயாவது என்னுடைய பிரச்சனைகள் தீராதா அப்படின்னு கேள்விக்குத்தான் பதிலாக இந்த பதிவு. அப்போ பொதுவாக பண தேவையை நாம் என்ன பண்ணுவோம்? பணத்தை ஒரு தெய்வத்தோடு ஒப்பிடுவோம். மகாலட்சுமி தான் பணம் அப்படின்னு இன்றைக்கி நாம் எல்லாரும் நம்புகிறோம். அப்போ இந்த மகாலட்சுமிக்கு ஒரு முக்கியத்துவம் அங்கே கிடைக்குது இல்லையா? அப்போ பூஜை முறைகளிலே, பதார்த்த முறைகளிலே, அர்ச்சனை முறைகளிலே எத்தனையோ முறைகள் இருந்தாலும் மலர்களிலே அர்ச்சனம் பண்ணுகின்ற முறை சிறப்பு. அது பூரண பலனை தரும் என்பது நம்மளுடைய ரிஷிமார்களும் முனிவர்களும் எழுதி வச்ச உண்மை. இது பழமையான ரிக்வேதத்தில் ஒரு குறிப்பிட்ட பக்கங்களிலே குறிப்புகளாக இருக்கிறது. அதை தான் உங்களோடு பகிர்கிறேன். அப்போ தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் யாராக இருந்தாலும் இன்னைக்கு பணத்தை நம்ம தேடுறோம். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நம் கைகளிலே பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் எப்பவுமே பணம் தங்கின்னு இருக்கணும். பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கைகளில் பணமே இல்லாமல் வேலைக்கு போங்களேன், ஒரு பெரிய சப்போர்ட் இருக்காது. மனசு ஒரு மாதிரியான ஒரு பதட்டத்தில் இருக்கும். இதுவே பாக்கெட்டில் ஒரு பத்தாயிரரூவா வச்சுட்டு வேலைக்கு போங்களேன், உங்கள் வேலையும் துணிச்சலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சுக்கள், வார்த்தைகள், அணுகுமுறைகள் எல்லாம் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது பணத்தை வந்து இன்றைக்கி முக்கிய தேவையாக இருக்குது.
அப்போ அந்த பணம் கஷ்டப்படுகின்ற தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்காக ஒரு எளிமையான முறையை சொல்கிறேன். எத்தனை வழிபாட்டு முறைகள் இருந்தாலும், இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள், முதல் தெய்வ விநாயக பெருமான் இதெல்லாம் இருந்தாலும் கூட பணத்தை ஒப்பிடும்போது மகாலட்சுமி தெய்வம் வந்து விடுகிறாள். அப்போ மகாலட்சுமிக்கு பலவிதமான வடமொழியிலே மந்திரங்கள் இருந்தாலும் நீங்கள் தமிழ் முறையிலே திருநாமத்தை மந்திரமாக உச்சரிக்கலாம். அப்போ அதை எப்படி வழிபடுறது அப்படிங்கிற முறையே இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே என்ன பண்ணணும்? ஒரு மகாலட்சுமி திருவுருவ படத்தை வாங்கிக்கிடணும். அல்லது சிலைகளாக, சிலையாக வாங்கணும் அப்படின்னாலே ஒரு ஏழு இன்ச்சு உயரத்துக்கு வாங்கிக்கிடலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே சுத்தமான இடத்துல வச்சுக்கணும். இல்லை பூஜை ரூம் இருந்தால் பூஜை ரூமில் வச்சுக்கிடலாம். இல்லைன்னா சுத்தமான இடத்துல அந்த திருவுருவ படத்தை வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? திருவுருவம் வாங்கியாச்சு. அப்போ அர்ச்சனை முறைகளிலே எத்தனை பதார்த்த முறைகள் இருந்தாலும் மலர்கள் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்காராளுக்கு மட்டும் செந்தாமரை மலர்களாக இருக்கணும். சிகப்பு கலர் கொண்ட தாமரை மலர்களாக இருக்கணும். குறைஞ்சது நூற்றி எட்டு மலர்கள் வேணும். நூற்றி எட்டு பூவை என்னாலும் தினமும் வாங்க முடியாது அப்படின்னா தினமும் ஒரு ஐந்து மலர்களாவது வேணும். ஏன்னா தனுசு ராசிக்காரா குரு பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அப்போ மகாலட்சுமியின் வழிபாடு ஒரு சிறப்பை உங்களுக்கு தரும். அதில் எந்த மாற்றம் இல்லை. பணத்தால் நான் கஷ்டப்படுறேன், என் கை என் கைகளிலே பணம் எப்பவுமே தங்கலை அப்படிங்கிறவா இதை நீங்கள் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம். அப்போ நூற்றி எட்டு பூக்களை வாங்கிக்கிடலாம். இல்லைன்னா அஞ்சு பூக்களை வாங்கிக்கிடலாம். சிகப்பு கலர் தாமரை பூவாக இருக்கணும். செந்தாமரை மலராகத்தான் இருக்க வேண்டும் தனுசு ராசிக்கு மட்டும். மற்ற ராசிக்காரா இந்த மலரை செய்யக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வாங்கிக்கிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சு குளிச்சு ஆடை அலங்காரம் எல்லாம் செய்துவிட்டு அந்த சிலைக்கு முன்னாடியோ அல்லது அந்த படத்துக்கு முன்னாடியோ உட்காந்து வடமொழி மந்திரங்கள் எத்தனை இருந்தாலுமே திருநாமமே மந்திரமாக நினைத்து கொண்டு மகாலட்சுமியே நமஹ, அல்லது ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ, அவ்வளோதான். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஒரு பூவை வைக்கணும். பிச்சு வச்சிடக்கூடாது, முழு மலராகத்தான் வைக்கணும். அப்போ நூற்றி எட்டு பூவாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு ஒவ்வொரு பூவை வச்சிடலாம். அஞ்சு பூவாக இருந்தால் இருபத்தி ஓரு முறைக்கு ஒரு தடவை ஒரு பூவை வைக்கலாம். இப்படி வச்சு தொடர்ந்து நீங்கள் இந்த ஜெப முறையை செய்யுங்க. நாற்பத்தி எட்டு நாளைக்கு செய்யுங்க போதும். இல்லை வாழ்நாள் முழுக்க கூட செய்யலாம். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் செய்தாலே உங்களுடைய செல்வ நிலை உயர்ந்துவிடும். உங்கள் கைகளில் எப்போவுமே பணம். இப்போ பேக்கெட்டை இப்போ சட்டையை போட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் பாக்கெட்டில் குறைஞ்சது பணம் ஆயிரக்கணக்கில் இருக்குது. இருந்தாலே ஒரு பெரிய சப்போர்ட் இல்லையா? அப்போது பண கஷ்டம் தீர்ந்து போகும், வீட்டில் செல்வ நிலை உயர்ந்துடும், உங்கள் கைகளில் பணம் தங்கிடும். இதுதான் முக்கியம். அப்போ எத்தனை முறைகள் இருந்தாலும் இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தணும். முதல்ல விநாயகனை வணங்கணும், அப்புறம் குலதெய்வத்தை வணங்கிக்கணும், அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி முன்னோர்களையும் வணங்கிக்கிடணும். வணங்கிக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? வடமொழி மந்திரம் அல்ல, ஏன்னா அது உங்களுக்கு சாத்தியமும் இல்லை. வடமொழி மந்திரம்னு போயிட்டாலே லட்சக்கணக்கில் உருப்போடணும். அதனால் அது உங்களுக்கு சாத்தியம் இல்லை. இந்த ஆச்சாரியார் எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்கிறேன். தனுசு ராசிக்காரா செந்தாமரை மலர்களை கொண்டு ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு திருநாமம் சொல்லலாம், அல்லது இருபத்தி ஓரு முறை திருநாமம் சொல்லிட்டு ஒரு பூவாக வைக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது நீங்கள் பண்ணுங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலை நிச்சயமாக உயரும். உறவுகள் மத்தியிலே மதிப்பு நிலை கூடும். உங்கள் வீட்டில் நிச்சயமாக பணப்பொருள் நிறைய இருக்கு. இந்த முறையை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதே போல் இனி ஒரு நல்ல தகவல் வரும் வரை நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். பலவிதமான சூட்சும முறைகளை பணத்துக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். எத்தனையோ முறைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு முறை. இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் வளமடையுங்க. திரும்பவும் ஒரு நல்ல தகவலை நான் கொண்டு வரும் வரை அன்பு தனுசு ராசி சொந்தங்களே காத்திருங்கள்.